எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் ஆறு, அளவைகள். கட்டகத்தோட தொடக்கத்துல கற்றல் விளைவுகளானது வகுப்பு வாரியா தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. செயல்பாடு ஒன்று, கொள்ளளவு. முதலில் நான்காம் வகுப்பு மாணவர்களுக்கு நுழையும் முன் பகுதியில் அம்மாவிற்கும் மகனிற்கும் இடையே கால் லிட்டர் எண்ணெய் வாங்கி வரும்படியான உரையாடலானது உள்ளது. அதனைத் தொடர்ந்து கருத்துருவாக்க தருணம் பகுதியானது மாணவர்களை மூன்று குழுக்களாக பிரித்து இருநூற்று ஐம்பது மில்லி லிட்டர் பீக்கரில் நீரை எந்தெந்த வழிகளில் அளவு கோப்பைகளை பயன்படுத்தி நிரப்ப முடியும் என்பதை மாணவர்களை உணரச் செய்யும் வகையில் உள்ளது. இதனைத் தொடர்ந்து கற்றலின் தருணம் பகுதியில் பல்வேறு அளவுகளை கொண்ட குவளைகளை ஒவ்வொரு குழுவினரிடமும் கொடுத்து அளந்து பார்க்க செய்யணும். பிறகு மாணவர்களிடம் ஒரு லிட்டர் பழச்சாறை ஐம்பது மில்லி லிட்டர் கொள்ளளவு கொண்ட எத்தனை சிறிய பாட்டில்களில் நிரப்ப முடியும்? ஒரு லிட்டர் பழச்சாறை ஐந்து பேருக்கு சமமாக பிரித்து கொடுத்தால் ஒருவருக்கு எவ்வளவு பழச்சாறு கிடைக்கும் போன்ற வினாக்களை எழுப்பி திட்ட அலகில் குறிக்கப்பட்ட குவளைகளை கொண்டு நீர்மங்களின் கொள்ளளவை அளத்தல அறிந்து கொள்ள ஆசிரியர் உதவி செய்யணும். அடுத்ததா ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் கன அளவினை அறிந்து கொள்ளும் விதமா நுழையும் முன் பகுதியில் ஒரு வண்ண பென்சில் பெட்டியில் எத்தனை பென்சில்கள் வைக்க முடியும், ஒரு சாக்பீஸ் பெட்டியில் நூறுக்கு மேல் வைக்க முடியுமா போன்ற வினாக்களை எழுப்பி ஒவ்வொரு பெட்டியிலும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பொருள்களை மட்டுமே வைக்க முடியும் என்பதை மாணவர்களுக்கு உணர்த்தணும். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு குழுவுக்கும் ரூபிக் கனச்சதுரங்களை கொடுத்து அது எந்த வடிவில் உள்ளது, அவை ஒரே கனசதுரத்தால் ஆனதா அல்லது சிறிய சிறிய கனசதுரங்கள் சேர்ந்து உருவாக்கப்பட்டதா போன்ற பல்வேறு வினாக்களை எழுப்பி மாணவர்களின் சிந்தனையை தூண்டணும். கருத்துருவாக்க தருணம் பகுதியில் ரூபிக் கனச்சதுரம் பற்றிய கலந்துரையாடலின் வாயிலாக சிறிய கனச்சதுரங்களின் எண்ணிக்கையை கணக்கிடுவதன் மூலம் ரூபிக் கனச்சதுரத்தின் கன அளவை கண்டுபிடிக்க முடியும் என்பதை உணரச் செய்யணும். மேலும் பரப்பளவுடன் உயரத்தை பெருக்கும்போது கன அளவு கிடைக்கும் என்பதையும் உணரச் செய்யணும். மாணவர்களிடமே உள்ள புத்தகம் மற்றும் வடிவியல் கருவிப்பெட்டி போன்றவற்றின் நீளம், அகலம் மற்றும் உயரத்தை அளவுகோலால் அளந்து அவற்றின் கன அளவுகளை கண்டறியச் செய்யணும். இதனைத் தொடர்ந்து கற்றலின் தருணம் பகுதியில் மாணவர்களை நான்கு குழுக்களாக பிரித்து கரும்பலகையில் நீளம், அகலம், உயரம் மற்றும் கன அளவு என பெயரிடணும். ஒவ்வொரு பாகத்திற்கு நேராகவும் ஒவ்வொரு குழு மாணவர்களை அமரச் செய்து அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப எண்களை கூறச் செய்து கன அளவின கண்டறியச் செய்யணும்.